Bhaskaran Krishnamurthy, ஒரு விவசாயி தனது குறைகளை சொன்னார்.
ஆமாம்
அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த காவேரி விவகாரத்தை அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்
2013 மறைந்து போன நமது உள்ளங்களெல்லாம் நீக்க வாழ்கிற அம்மா என்ன காவேரி தாயின்னு புகழப்பட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
கெசட்டில் பதிவு செஞ்சு உங்களுக்கு தெரியும். காவேரி ட்ரிபியூனல், காவேரி ஆணையம் 1973லேருந்து 1895லேருந்து மைசூருடைய அரசாங்கத்தினுடைய தொடர் பேச்சு 71, 72, 89, 2007 ஃபைனல் வேர்டிக்டு 2013 அம்மா காவேரி தாயாக.
எல்லாமே. ஆமாம் ம் ஆமாம்.
உண்மையா?
அந்த உண்ணாவிரத்தை மறக்க முடியுமா?
இப்போ இன்றைக்கு டீலிமிட்டேஷனுக்கு குழுவை அனுப்புகிற திமுக காவேரி விவகாரத்தில் திருவாரூர் அந்த பக்கம் டெல்டா அழிய போகிற சூழ்நிலையில குழுக்களை அனுப்பி நடவடிக்கை எடுக்கிறதா என்பதை சசிகலா அம்மா ஒரு கேள்வியாக கேட்கிறாங்க.
மிகவும் ரொம்ப ரெலவெண்ட்டான ஒரு கொஷின் அது. அதுக்கு முன்னால் விவசாயிகள், ஆமாம், அதுக்கு முன்னால் வைகை விவசாய சங்க தலைவருக்கு வாழ்த்துகள், வணக்கம்.
நீங்க சொல்றத சொல்லுங்க.
விவசாயிகளின் குரலாக அதை நான் கேட்குறேன். இப்போது ஒரு 3-4 விஷயங்கள் நம்ம நல்லா பண்ணணும். இப்போ வேளாண் துறைக்கு என்று தனி budget கொடுக்குறீங்க. அப்போது நான் எதிர்பார்க்குறது மொத்தமே 4 தலைப்புகள் தான், அதுக்கு மேலே அதிகமாக இல்லை. வேளாண்மை துறைக்கு என்ன கேட்டால் 4 தலைப்புகள் தான் எதிர்பார்ப்பேன். ஒன்று, குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்.
ஆமாம், மினிமம் எம்எஸ்பி
அதை பற்றி ஆமாம், அது அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலையை உத்தரவாதம் செய்கிற, அதற்கு உறுதி தருகிற, அதை வழங்கப் போகிறோம் என்று சொல்கிற ஒரு அறிவிப்பு, அதை தான் எதிர்பார்ப்பேன், குறைந்தபட்ச ஆதரவு விலை. இரண்டாவது, நீர் பிரச்சனை, நதிநீர் பிரச்சனை, நதிநீர் பங்கீடு. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு பாசன திட்டம் உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இங்கே இருந்தது ஒரு காலத்தில்.
இரிகேஷன்
ஆமாம், இரிகேஷன் பொறுத்தவரையில் இங்கே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப பிரமாதமாக இருந்தது.
பெஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப பெஸ்ட்டு.
ஆறு, குளம், ஏரி, கால்வாய், வாய்க்கால் இத்தனையும் இருந்தது. இப்போ வணக்கத்துக்குரிய பெரியவர் ஐயா இருக்காங்க, நீங்கள் கேட்டு பாருங்கள். தமிழ்நாட்டில் இன்றைக்கு குழாய் பாசனம் தான் இருக்கே தவிர எத்தனை இடத்துல இப்போ ஆற்று நீர் பாசனம் சாத்தியமாக இருக்கிறது, எத்தனை இடத்துல ஏரியிலிருந்து கால்வாயிலிருந்து வாய்க்கால் மூலம் நமக்கு நீர் கிடைக்கிறதுன்னு பாருங்கள். அது தொடர்பான ஏதேனும் ஒரு நீர்ப்பாசனம் தொடர்பான ஏதேனும் ஒரு அறிவிப்பு இல்லை ஆரோக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கா நீங்களே பார்த்து சொல்லுங்கள், எனக்கு தெரியல. சரிங்களா? அது நமக்கு தெரியும். இப்போல்லாம் எப்படின்னா பம்பு செட்டு வச்சு தான் தண்ணி எங்கள் ஊர் பக்கமெல்லாம். நான்லாம் வட மாவட்டத்தை சேர்ந்தவன் தான்.
சரி, பம்பு செட்டு வச்சு தான் தண்ணின்னா ஐயா பாக்கியநாதன், இந்த தருமபுரிலாம் கிருஷ்ணகிரிலாம் என்ன செய்வாங்க?
என்ன அதுக்கு தான் நான் வந்தேன்.
500 அடி 1000 அடி போட்டாலும் வராத.
இப்போது நான் என்ன எதிர்பார்ப்பேன், ஆமாம், எனக்கு என்ன, நான் என்ன எதிர்பார்ப்பேன் அப்படின்னா, காவிரி நீருக்கென்று காவிரி நீர் மேலாண்மை, வைகை நீர் மேலாண்மை, பெண்ணையாறு நீர் மேலாண்மை, பாலாறு நீர் மேலாண்மை, தாமிரபரணி நீர் மேலாண்மை என்று அமைத்து அதில் எப்படி நீர் வர வேண்டும், எப்படி பாசனம் செல்ல வேண்டும் என்று முறையாக அதுக்கு பராமரிப்புக்கான ஏதேனும் ஒரு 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 தொடக்க நிலையில் ஏதோ ஒரு தொடக்க புள்ளி இருந்தால் கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
வரோம், ஐயாட்ட கேட்டு வரேன். மேலாண்மை,
முக்கியமானது தானே, ஒன்று குறைந்தபட்ச ஆதரவு விலை, ரெண்டாவது தண்ணீர்.
எம்எஸ்பி.
மூன்றாவது கொள்முதல் அல்லது சந்தை. அப்போ ஐயா சொன்ன மாதிரி தான் இப்போது கூட அரசாங்கத்தினுடைய கொள்முதல் கொள்கையில் எனக்கு முழு உடன்பாடு இல்லை.
எப்படி?
ஆமாம், நீங்கள் பாருங்களேன், எத்தனை எத்தனை கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன நீங்கள் பாருங்கள். அது கரும்பாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், நெல்லுக்கான ஈரப்பதம் பற்றிலாம் ஐயா தான் என்னோட இன்னும் தெளிவாக சொல்ல முடியும். இப்போது நீங்கள் எங்கேயெல்லாம் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன பாருங்கள், அவர்கள் எப்படி சேமித்து வைக்கப்படுகின்றன பாருங்கள். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக நம்ம செய்தித்தாளில் பார்த்தோம், ஒவ்வொரு ஆண்டும் பார்க்குறோம். தஞ்சை மாவட்டத்தில் அரசு நெல் கொள்முதல் செய்கிறது, மழை பெஞ்சு அத்தனை இது கொள்முதல் வாங்கப்பட்ட நெல் எல்லாமே மழையில் நனைஞ்சு வீணாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்சம் கொள்முதல் செய்த நெல்லை தனியாக ஒரு கிடங்களை பாதுகாப்பாக வைப்பதற்கான வசதிகள் கூட செய்து தர முடியவில்லை. ஒரு கொள்முதலில் ஏன் இது மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கிறது? ஏன் உங்களுக்கு நேரடியாக விவசாயிகளுக்கு பயன் தருகிறவர்களே ஒரு நல்ல ஒரு கொள்முதல் கொள்கை ஏன் நீங்கள் கொண்டு வரக்கூடாது?
இல்லை, மத்திய அரசு, நான் அந்த இதை படிக்கும்போது ஒரு அலாட்டிங் நிறைய ஃபண்டு வந்து இந்த ஸ்டோரேஜுக்கு கொடுக்குறாங்க, அதில் நிறைய மானியம் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம், நிறையவே கிடைக்குது.
இவற்றை பெருமுதலாளி நிறுவனமான அதானி அம்பானிகள் பயன்படுத்தி நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் மானியத்தை பெறுறாங்கன்னு சொல்லும்போது ஒரு தேசத்தினுடைய ஒரு ஸ்டேட்டுடைய அரசாங்கம் இதெல்லாம் இங்கே ஏன் கொண்டு வரல?
நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன்.
தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த மாநிலம் அல்லவா?
இப்போது
அல்லது இவர்களுக்கு இந்த திட்டங்கள்லாம் இருக்கிறதே தெரியலையா?
அதுதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது கிராப் இன்சூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய பயிர் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், அல்லது விவசாயத்துக்கான ட்ரோன் டெக்னாலஜி திட்டமாக இருக்கட்டும், இது எல்லாவற்றுமே மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கிறது.
ஒரு
அது ஏன் நீங்கள் முழுமையாக, ஆமாம், இதை ஏன் நீங்கள் முழுமையாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
அறிவிச்சிருக்கிறாங்க, மானியம் கொடுத்துருக்காங்க.
எனக்கு அரசியல் வேண்டாம். நீங்கள் இல்லை இல்லை இல்லை, நான் அதான் சொல்ல வரேன்.
அரசியல் யதார்த்தத்தை பேசுவோம்
எனக்கு அரசியல் வேண்டாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு தரக்கூடியதை முழுமையாக இங்கே கொண்டு தருவது உங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்கள் தனிப்பட்ட முறையில் அரசியல் என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் இல்லை, இப்போ நீங்கள் காவிரி நீர் பற்றி கேட்டீங்க. காவிரி நீர் ஆகட்டும், முல்லை பெரியார் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே இப்போ மேகதாது வந்து கட்டியே தீருவோன்னு ஒருத்தர் அங்கே சொல்கிறாரு. அதுக்கு எதிராக நம்ம பேச வேண்டிய பற்றி யார் அப்படி சொல்கிறாரோ அவர் தான் நம்ம கூப்பிட்டுருக்கோம். இன்றைக்கி நாளைக்கோ நாளைக்கோ வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன், வரதான் சொல்கிறாங்க. அப்போது எங்கே எனக்கு இடிக்கிறது அப்படின்னா, இந்த தனியாக budget போடுவது எனக்கு முக்கியம் இல்லை. விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனம் தொடர்பாக நீங்கள் என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள்?
ஐயா. ரெண்டே ரெண்டு விஷயம் பாஸ்கரன் சார், கண்ணுக்கு தெரிஞ்சது மேகதாட்டு, ராசி மணல், அப்புறமா சின்ன சின்ன அணைக்கட்டுகள், அதே மாதிரி முல்லை பெரியாருடைய மட்டத்தை உயர்த்துறது.
ம் உயர்த்துறது. ஆமாம், இல்லை.
உயர்த்தவே இல்லை. 152 அடி கொள்முதல் இன்னைக்கு எவ்வளோ இருக்குங்கிறது மோசம்.
ம் ம்
சிலந்தி ஆறு அங்கே வெறும் பாசப்பட போகிறது. திருப்பூர் வட்டங்களில் தண்ணி அணைக்க போகுது.
ம்
திருநெல்வேலி தென்காசியிலும் மோசமாக போகிறது.
ம்
இதெல்லாம் கேட்கல. காவேரிக்காக குழு அனுப்புகிறாங்க. கர்நாடகாவுக்கும் ரேவேந்திர ரெட்டியை பாதிப்பதற்கும் ஒரிசாவுக்கும் அனுப்புகிறாங்க.
ம்
லிமிட்டேஷன் என்ற ஒரு சட்டம் வராமல். இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
அதுதான் திரும்பவும் சொல்கிறேன்.
கேட்கணும் இல்லையா? நான் தான் கேள்வியை தான் கேட்குறேன்.
அதாவது இல்லை, இப்போ அதாவது எப்படின்னா, தமிழகத்தினுடைய தேவை ஒரு வருஷத்துக்கு 90 லட்சம் மெட்ரிக் டன் அரிசி வேணும்.
நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, ஒன்றும் இல்லை. ஒரு வருஷத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு
ஒரு வருஷத்துக்கு, ஒரு ஆண்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு 90 லட்சம் மெட்ரிக் டன் வேணும். இங்கே விளைகிறது 70 லட்சம் மெட்ரிக் டன் தான் விளையுது.
அதை சொல்லி முடிங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம்
என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒன்று குறைந்தபட்ச ஆதரவு விலை, MSP, minimum support price.
MSP. சரி,
அப்புறம் அரசு கொள்முதல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் 2. அப்புறம் மூன்றாவது நீர்ப்பாசனம் தொடர்பானது.
முக்கியமான விஷயம்
நான்காவது மிக முக்கியமானது விவசாயிகளுக்கான கடன் இல்லைங்களா?
கடன். சரி,
இப்போது மீண்டும் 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 சொல்கிறோம், நீங்கள் வந்து இத்தனை லட்சம் கோடி நாங்கள் தருகிறோம், இத்தனை ஆயிரம் கோடி தருகிறோம், ஒருக்கும் தருகிறோம் சொன்னீங்கல்ல, இதுவரையில் விவசாய கடன் முறைப்படுத்தப்படவில்லை. அரசாங்கம் ஏதோ ஒரு இடத்துல வந்து அது முறைப்படுத்தணும், சேனலைஸ் பண்ணணும், அப்புறம் சேனலைஸ் பண்ணணும். அது பண்ணலை. நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அது வந்து நம்முடைய விவசாய சங்க தலைவர் பற்றி என்ன அதிகமாக சொல்லுவாங்க, ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு ஆண்டும் கடன் சுமை அதிகரித்தே வருவதை அந்த ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? எனக்கு திரும்ப திரும்ப கேட்கிறேன். ஏதோ ஒரு இடத்துல ஜீரோ அளவுக்கு கொண்டு வாங்க. நீங்கள் எந்த ஒரு விவசாயிக்கும் தமிழ்நாட்டிலே கடன் சுமை இல்லை என்ற நிலையை கொண்டு வந்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேருந்து ஒரு புள்ளி தொடங்கலாம்.
விவசாயிகளுடைய வாழ்க்கையில் செழிப்பு
ஆமாம், அது வேணும் இல்லையா? ஆனால் தொடர்ந்து நிரந்தரமாக கடன் சுமை இவர்கள் தலையிலே அழுத்தி கொண்டே இருக்கும் ஒரு நிலைமையில ஏன் வைத்திருக்கிறார்கள்? அது மீண்டும் கேட்கிறேன், இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர கொள்கை வேணும். தமிழக அரசு விவசாய கடனுக்காக ஒரு கொள்கை, நீர்ப்பாசனத்துக்காக தனி கொள்கை, ஒவ்வொரு நதி நீரை மேலாண்மை பங்கீர்ப்பு பகிர்வு அதை பற்றி ஒரு தனி கொள்கை வேணும். எனக்கு தாமிரபரணி நீருக்காக ஒரு தனி மேலாண்மை குழு, வைகைக்கு சொன்னால் வைகை நீருக்காக ஒரு தனி மேலாண்மை குழு எனக்கு இருக்கணும்.
இருக்கணும். அண்டை மாநிலத்தில் முல்லை பெரியாராக இருந்தாலும் சரி, காவேரியாக இருந்தாலும் சரி, அதுக்கு தண்ணீர்
எதுவாக இருந்தாலும் சரி, ஆமாம் ஆமாம், அது வேணும் இல்லையா? ஆனால் இது வரைக்கும் அப்படி ஒரு மெக்கானிசம் ஏற்படுத்தப்படலை. வேளாண்மை துறைக்கு தனி budget மட்டும் சொல்ல வரீங்களே, அதுக்கு முன்னால் இதெல்லாம் பண்ணியிருக்கலாம்ல. அதே மாதிரி குறைந்தபட்ச ஆதரவு விலை, குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். இப்போது கூட காலம் கடந்து விடவில்லை. பட்ஜெட்டில் தான் அறிவிக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா பட்ஜெட்டில் இல்லாமலே எத்தனை முறை இவங்க நினைக்கிற போதெல்லாம் வரியை கூட்டப்படுகிறது அப்படிங்கிற போது, அப்போது இப்போது கூட ஒன்றும் காலம் கடந்து விடவில்லை.
அது அது பண்ணலாம், அது பண்ணலாம்.
குறைந்தபட்ச ஆதரவு விலை ஐயா சொன்ன மாதிரி உடனடியாக இவர்கள் அறிவித்தால் மிகவும் நன்றாக இருக்கும் இல்லையா? அது மட்டுமே இல்லை, திரும்ப சொல்கிறேன், வேளாண்மை துறையில் வேளாண்மை துறைக்கான budget மட்டுமே இல்லை, மீன்வளத்துறைக்கும் இதுதான் budget, பால்வளத்துறைக்கும் இதுதான் budget.
எல்லாமே விவசாயத்தில் தான் வருது.
ஆமாம், இதெல்லாம் விஷயத்தெலாம் வருது.
பால் வளத்துறை, மீன் வளத்துறை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் ஒட்டு மொத்தமாக எல்லாவற்றையும் சேர்த்து வேளாண்மைக்கு தருகிற போது நான் இன்னும் தனித்தனியாக இவர்களை பற்றிலாம் பேசலை. மீனவர்களுக்கு கூடிய பிரச்சனைகள் ஏராளம், என்னோட உங்களுக்கு இன்னும் மிக நன்றாக தெரிந்திருக்கும்.
பேசலாம், நீங்கள் பேசுங்க பேசுங்க.
ஆமாம், மீன்வளத்தில் மீனவர்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, பால்வளத்துறையிலே நமக்கு பால் கொள்முதல் செய்வதற்கும் அது வெளியே இருக்கக்கூடியதற்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு என்னென்னவோ சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் எனக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருக்கிறது.
இல்லை, ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அந்த பால் துறை இருக்கு பாருங்க, ஆவின் மிகப்பெரிய நஷ்டத்தில் போகுது. இருக்கிற பாலை எல்லாம் அந்த இது என்னது, அதுக்குரிய அந்த அந்த பொருள் என்னது, அதையெல்லாம் விற்பனை செய்துவிட்டு மகாராஷ்டிராவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க.
இப்போது இதெல்லாம் யார் கேட்குறது?
பல ஆயிரம் டன்னு விற்றுருக்காங்க.
ஆமாம், சரி, இப்போ நீங்கள் சரி, கடந்த பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் இடையிலே பால் விலை ஏறவே இல்லையா?
சீஸ் அது என்ன பாலாடை கண்ணாப்பண்ண ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறிச்சில்ல. அதெல்லாம் பட்ஜெட்டில் இங்கே அறிவிச்சா வந்தது. பட்ஜெட்டில் இல்லாமல் உங்களால் வரியை உயர்த்த முடியும் என்று சொன்னால்,
வந்த உடனே 3 ரூபா குறைச்சாங்க பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு சிவப்பு பால், பச்சை பால், ப்ளூ பால், ஒரு கதையை மாற்றிட்டாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் ஏற்றிடுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு வண்ணம் பூசிடுவாங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் வண்ணம் பூசுவதை தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை விடுங்க வச்சுங்களா. அது இல்லாமல் கூட எப்படி உங்களால் பட்ஜெட்டுக்கு மீறி உங்களால் வரி விலையை உயர்த்த முடிகிறதோ அதே மாதிரி பட்ஜெட்டுக்கு வெளியே குறைந்தபட்ச ஆதரவு விலையை ஏற்றிட்டு போங்களேன்.
நான் பால் கொள்முதலையும் சேர்த்து தான் சொல்கிறேன்
குறைந்த அதான் சசிகலா அம்மா கேட்குறாங்க, இன்னைக்கு விவசாயிகளுடைய டிமாண்ட் என்னன்னா நெல் கரும்பு குறைந்தபட்ச ஆதார விலை வாக்குறுதி நீ கொடுத்தாங்க இல்லையா?
இல்லையா? ஆமாம்.
அப்போ எல்லா வாக்குறுதிகளும் 520க்கு மேற்பட்ட வாக்குறுதிகளில் ஒரு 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 நம்பகத்தன்மை இல்லையோ அப்படின்னு தான் கேட்கப்படுது.
என்னோடய தலைப்பை அப்படி தான் வச்சுருந்தேன் நேற்றுக்கு. நம்பகத்தன்மையில் நம்பிக்கை இல்லாத ஒரு budget அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன் நான். அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நம்பகத்தன்மையும் ஒன்று வேண்டும் என்பதிலேயே அவங்க நம்பிக்கை இல்லை. அதனால் இந்த நம்பகத்தன்மை இல்லாத ஒரு வரவு செலவு அறிக்கை அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்க முடியும்னு தெரியல.
அப்போ இது வந்து நாம்கி வாசுன்னு சொல்லுவாங்க, பேருக்காக போடப்பட்ட budget.
ஆமாம், கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. என்னை கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன்.
பாஸ்கரன் சார், நீங்கள் நிறைய விஷயத்தை சொன்னீங்க, இந்த நிறைவு கருத்தா?
சுருக்கமாக ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேன். இந்த வேளாண் துறைக்கு இப்போது இருக்கக்கூடிய ஒதுக்கீடு குறைந்தபட்சம் இந்த அளவுக்கேனும் இதிலிருந்து எதுவும் மடைமாற்றம் செய்யாமல் முழுமையாக வேளாண் துறைக்கு வந்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு.
சரி, நம்பிக்கை இல்லை.
ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை, மன்னிக்கு நம்பிக்கை இல்லை.
சரி,
ஏன்னா இந்த ஒதுக்கீடு என்பது வேறு, அங்கே களத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது வேறு. எந்த துறையிலேருந்து எந்த பணம் வந்தாலும் வேறு ஏதோ ஒரு துறைக்கு மடைமாற்றம் செய்யப்படுவதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது.
மடைமாற்றம் செய்யப்படுறது. அதில் தலித்துகளுக்காக வந்த பணத்தை கலைஞர் உரிமை தொகைக்குன்னு மாற்றினாங்க.
ஆமாம்,
இதை விட கொடூரம் என்ன நடக்க போகுது?
எல்லாமே அதுதான். அதாவது அவர்களுக்கு ஓட்டு வங்கிக்கு எது வேணுமோ அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த துறைக்கான ஒதுக்கீடுகள்லாம் அங்கே மடைமாற்றம் செய்வது என்பது இயல்பாக நடந்து கொண்டு வருகிறது. என்னை பொறுத்தவரை ஒரு மிகச்சிறிய ஒரு வேண்டுகோள் அதுதான். இந்த வேளாண் துறை பற்றி பேச நிறைய இருக்குது. இப்போ என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஒரு பணிவான வேண்டுகோள் அரசுக்கு, தயவு செய்து இந்த ஒதுக்கீட்டில் எதுவும் கை வைக்காமல் நேரடியாக வேளாண் துறைக்கு சென்று சேர்வதை உறுதி செய்யுங்கள். இது மடைமாற்றம் செய்யாதீங்க.
இல்லைன்னா காணல் நீர் தான், இல்லைன்னா காணல் நீர் தான்.
ஏற்கனவே மடைமாற்றத்துக்கு ஏற்கனவே இரண்டு மடைமாற்ற விஷயங்கள் வந்திருக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் பட்டதாரிகளுக்கு தொழில் முனைவதற்கு உதவி செய்வோம்னு சொல்லிட்டு வேளாண் துறையில் போட்டாங்க.
ம்
அதுங்க வேலை வாய்ப்பு துறைக்குள்ள கொண்டு போயிருக்கணும்.
போட்டோம்.
அதே எங்கே கொண்டு வரீங்க?
ஆமாம், அதான் அதான் அதான்.
வேளாண் துறைக்கு இங்கே போட்டாங்க, இன்றைக்கி வந்திருக்கு சரிங்களா? அப்புறம் விருதுகள் வழங்க போகிறோம் அப்படின்ட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும்.
இல்லை, வேளாண் பட்ஜெட்டுக்கு வேலை வாய்ப்புக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
ஆனால் அது வேளாண்மை துறைக்கு கொடுங்க. வேளாண் பட்டதாரி யாராக வேணும் எனக்கு, நான் கூட வேளாண் பட்டதாரியாக வரலாம், நான் கூட இப்போ agriculture படிச்சுட்டு வரேன் வச்சுங்களேன்.
agriculture
ஆனால் நான் வேளாண் துறையை சேர்ந்தவன் இல்லை, எனக்கு வேளாண்மைக்கு நேரடியாக தாருங்கள் அப்படி சொன்னால் வேளாண் பட்டதாரிகளுக்கு தொழில் முனைவதற்கு அவங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும், ஏதோ உதவித்தொகை வழங்கப்படும், அதுக்கு கொஞ்சம் சில கோடிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதே மடைமாற்றம் தானே, இதே மடைமாற்றம் தானே, வேறு என்ன?
அது வந்து ம் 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 அதாவது இளைஞர்களுக்கு 431 தொழில் முனைவர்களாக மாறியுள்ளார்கள்.
அது இல்லாமல் விருதுகள்,
அவர்களுக்கு 1 லட்சம் ரூபா மானியம் கொடுக்க போறாங்களாம்.
மானியம். நான் என்ன சொல்கிறேன், இதுக்கும் வேளாண் துறைக்கு அவர்கள் வேளாண் பட்டதாரிகளும் சரி, அதை நீங்கள் வேலைவாய்ப்பு கீழே கொண்டு வாங்க. இளைஞர் வேலைவாய்ப்புகளுக்கான இளைஞர் நல திட்டத்தின் கீழே அதை கொண்டு வாங்க. அதே வேளாண் துறையிலேருந்து நீங்கள் ஒதுக்கீடு கொடுக்குறீங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
ஆனால் அதுக்கு ஒரு பிரியாரிட்டி கொடுத்து தனியாக அந்த வேலை வாய்ப்பு துறையில வைக்கணும்.
அதில் கொடுங்க, அதில் கொடுங்க, இளைஞர் நலத்துறையில் கொடுங்க. யார் வேணும்னு சொன்னது?
சரி.
வேளாண் துறையில் கொடுக்க கொண்டு போயிட்டு அதில் கொடுத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் தான் மடைமாற்றம்ங்கிறது. அறிவிக்கப்பட்ட மடைமாற்றம் உண்டு, அறிவிக்கப்படாத மடைமாற்றங்கள் உண்டு. அது இல்லாமல் பார்த்தாலே போதும்.